நாகை மாவட்டம் கோடியக்கரை அண்ணாநகர் பகுதியில் வசிக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்கள் மீது அந்த ஊரில் வசிக்கக்கூடிய ஆதிக்க சமூகத்தினர் வீடு புகுந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இருபதுக்கும் அதிகமான பேர் தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் ஆன பின்பும் கூட குற்றவாளிகள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழாக கைது செய்யப்படவில்லை. இது நேரடியான விசாரணையை அதிகாரிகள் செய்த பிறகும் கூட பட்டியல் சமூக மக்கள் மீது நிகழ்த்தப்பட்ட இந்த வன்முறைக்கு எந்த விதமான காவல்துறை நடவடிக்கையோ கைது நடவடிக்கையோ மேற்கொள்ளப்படவில்லை. மாறாக இதுல கடுமையாக தாக்கப்பட்ட கந்தசாமி என்கின்ற மாற்றுத்திறனாளி அவர் மீது ஒரு வழக்கை, பொய் வழக்கை காவல்துறை பதிவு செய்திருக்கிறது. இந்த குற்றவாளிகளை கைது செய்யாததும் பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே வழக்குகளை பதிவு செய்யக்கூடிய நிலை நடந்து வருவதை அந்த பகுதி மக்கள் தெரிவித்தார்கள். அதை கள ஆய்வின் மூலமாக உண்மை என்று நாங்கள் கண்டறிந்தோம். இது தவிர அந்த ஊரிலே இரட்டை குவளை முறை இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய முடிதிருத்தல் கடைகளிலே அவர்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. கோவில்களிலே அவர்கள் அனுமதிக்கப்படும் முறையாக அனுமதிக்கப்படுவதில்லை. அந்த பள்ளி மாணவர்கள் அவர்கள் வெற்றி பெற்று விட்டால் அது குறித்தான எந்த பதாகைகள் வைப்பதற்கு அனுமதி இல்லை. அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு கலைஞர், ஓவியர், அவர் தமிழ்நாடு அரசினால் மரியாதை செலுத்தப்பட்டிருக்கிறார் அல்லது அவருக்கான மரியாதை கொடுக்கப்பட்டிருக்கிறது. கல்வி அமைச்சர் நேரடியாக அவரை பாராட்டி இருக்கிறார். இந்த பாராட்டு செய்தியை கூட அவர்களால் அந்த கிராமத்திலே பதாகை வைத்து அவரை அங்கீகரிப்பதற்கான அனுமதியை கூட அந்த ஆதிக்க சமூகமாக இருக்கக்கூடிய சோழிய வெள்ளாள சமூகம் அனுமதி மறுக்கிறது. இப்படியாக பட்டியல் சமூகத்தின் மீது இப்படி ஒரு ஆதிக்கத்தை செலுத்துகின்ற இந்த நபர்கள் பல்வேறு கட்சிகளை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். குறிப்பாக திமுகவை சார்ந்த பொறுப்பாளரும் அதிலே முதல் குற்றவாளியாக இருக்கிறார். இந்த குற்றச்செயலை செய்த மாரியப்பன் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்யப்படாமல் அவர் பாதுகாக்கப்பட்டிருக்கிறார். காவல்துறை அவருக்கு பாதுகாப்பாக அவரது பெயரை நீக்கியிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையிலே இந்த குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அந்த இரட்டை குவளை முறை உள்ளிட்ட தீண்டாமை கொடுமைகள் உடனடியாக முடிவு கொண்டு வரப்படாமல் இருப்பதை கவனத்தில் கொண்டு வருகிறோம். ஆகவே செயலற்ற நிலையில் இருக்கக்கூடிய திமுக அரசையும் மாவட்ட ஆட்சியாளரையும் மாவட்ட கண்காணிப்பாளரையும் கண்டித்து வருங்காலத்தில் இன்னும் அடுத்த இரண்டு வாரங்களில் ஒரு மாபெரும் போராட்டத்தை நாங்கள் அந்த மாவட்டத்தில் நடத்த இருக்கின்றோம். அனைத்து கட்சியின் சார்பாக அந்த போராட்டம் நடத்த இருக்கும். அதற்கு பிறகும் அந்த மாவட்ட ஆட்சியாளரும் காவல்துறை கண்காணிப்பாளரும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அனைத்து மாவட்டத்திலும் தலைநகரத்திலும் போராட்டம் மிகப்பெரிய அளவிலே நாங்கள் எடுத்துச் செல்வோம் என்பதை இச்சமயத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.